சாலை கட்டுவதற்கும் மூலிகை மரங்கள் நடுவதற்கும், இது வந்து முழுக்க முழுக்க மூலிகைகள் மரம் நடுவதற்காக நம்ம பூர்வீக சொத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 1.75 ஏக்கரா வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம பாகம். இதுதான் நம்ம பீடத்துக்காக மூலிகை மரங்கள் நடுவதற்காகவும் மூலிகை தொழிற்சாலை கட்டுவதற்காகவும் நமக்கு இப்போ வழங்கியிருக்கிறாங்க. குருவேஷானம். இது முழுக்க முழுக்க நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தின் மூலிகை மருத்துவ வைத்தியசாலை கட்டுவதற்கும் மூலிகை மரங்களை நட்டு வளர்ப்பதற்கும் இந்த இடத்த பயன்படுத்த போகிறோம். ஏன்னா நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் நிறைய மக்கள் தங்குவதற்கான வசதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இல்லையா? அதனால் இங்கே வந்து மக்கள் எத்தனாயிரம் பேர் வந்தாலும் தங்கி கொள்ளலாம். அவங்களுக்கு நம்ம மருத்துவத்தை சிறப்பாக செய்து கொள்ளலாம். அதற்காக இதை உருவாக்கப்பட்டிருக்கிறது, உருவாக்க செய்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கடைசி பகுதிகளை வந்து நம்ம இது முழுக்க முழுக்க சரி பண்ணுறோம். குருவேஷானம். வண்டி வாகனம், அதாவது ஜேசிபி கனரா இயந்திரம் அங்கே ஓடிக்கொண்டிருக்குது. கடைசி பகுதி வரைக்கும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் என்னெல்லாம் வேலை நடக்குதுன்னு. லைவில் எல்லோரும் பாருங்கள். லைவ் பார்க்குற எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்ல விதமான அங்கங்கே மூலிகை மரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு வந்து இங்கே கொடுத்தாலும் இங்கே நட்டுருவாங்க. முழுக்க முழுக்க மூலிகை காற்று இல்லாத மாநிலமாக நம்மளுடைய தமிழகம் மாறிட்டு வருது. இதனால் நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாமல், உடலில் நிம்மதி தெம்புகள் இல்லாமல் மாறிட்டு வருது. இளைஞர் சமுதாயங்கள் எல்லோருமே மது மாமிசத்தில் அடிமையானதுனால இன்றைக்கி நல்ல சுவாசங்கள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் இது ஃபுல்லு பரப்பு பாருங்கள், மொத்தம் 3.5 ஏக்கரா பரப்பு. அதில் நமக்கு 1.75 ஏக்கரா பரப்பு நமக்கு கிடச்சிருக்கு. இதை முழுக்க முழுக்க நம்ம மூலிகை வைத்தியசாலையாகவும் அதே போல் பாடசாலையாகவும், எல்லோரும் பூணூல் போடலாம், எல்லோரும் வேதம் கற்றுக்கலான்றதுக்காக நம்ம பாடசாலையாகவும், தாய் தந்தையே உலகு, தாய் தந்தையே அழகு, தாய் தந்தையே முதல் கடவுள் அப்படின்னு சொன்ன விநாயகருக்கு முதல் பூஜை நடப்பதை எப்படி என்னன்றதை சொன்னார். அதனால தான் விநாயகர் வந்து உலகத்தில் முதல் கடவுள் என்ற அங்கீகாரத்தை கொடுக்கப்பட்டது தேவர்களால். அதனால் நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமானால் நம்ம பிறந்த ஊர், அந்த இடத்துடைய அடையாளத்தை வெளி உலகத்துக்கு காட்டணும். இப்போ நான் அதை செய்துட்டு வரேன். இந்த இடம் முழுக்க முழுக்க மூலிகை மரங்களாலும் மூலிகை வைத்தியங்களாலும் மாற்றப்படணும். இதுக்கு அவங்கவங்க முடிஞ்ச செடிகளை அவங்கவுங்களே வாங்கி கொடுக்கலாம். இதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு வருது. அச்சுக்கட்டு போடுறாங்க. அதாவது நமக்கு அக்கம் பக்கம்லாம் நம்மளுடைய நிலம் இதுதான். ஏன்னா மக்கள் வந்து இங்கே தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லையா, அக்கம் பக்கத்தில் யாரையும். அதுக்காக இது முழுக்க முழுக்க அச்சுக்கட்டு போடுறாங்க. இது இங்கே போர் சௌகரியங்கள் பண்ண போகுது, இங்கே செட்டு சௌகரியங்கள் பண்ண போகுது. மக்கள் வந்தால் நேரடியாக வந்து தங்குவதற்கான வேலைப்பாடுகளை நம்ம கொடுக்க போகிறோம். வந்து தங்கி இங்கே வந்து எல்லா மதத்தவரும் ஒரே நிலையாக வந்து மருத்துவம் பெற்றுக்கொள்ளலாம். இது இந்த இடத்துல மூலிகை வனமாகவே மாற்றி இந்த சுவாசத்தை வந்து சுவாசம் பண்ணாலே உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இப்போ 14 நாளாக நம்ம ஊரில் நம்ம பீடத்தில் ஒருத்தர் தங்கினுக்கிறார். நைட்டு அவருக்கு ரொம்ப மாற்றங்கள், உடலில் நல்ல ஒரு வலுவான நம்பிக்கை வந்திருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க இதுதான் நம்மளுடைய பீடத்துக்கான வந்த இடம். குருவே சரணம். லைவில் எல்லோரும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமான கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குருவே சரணம். இடத்த நான் சுற்றி காட்டுறேன் நம்மளுடைய பரப்புகளை பாருங்கள். ரோடு பெரிய தார் ரோடு போகுது. தார் ரோடை ஒட்டியே நமக்கு இடம் வந்திருக்கு. இது பழங்காலத்த சொத்து, இது தாத்தா அவங்க அப்பா காலத்த சொத்து இதெல்லாம். இது இப்போ நம்ம பீடத்துடைய பேருக்கு வந்திருக்கிறது இறைவனுடைய அனுகிரகம் தான் அப்படின்றது. ஏன்னா இதெல்லாம் வருமா அப்படின்னு தெரியாமல் இருந்தது. இதெல்லாம் இந்த மாதம் அருமையாக கிரயங்கள் ஆகிவிட்டது. இதுக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது. குருவேசனம் மூலிகை வனம் உருவாக்குவதும் மூலிகை காற்றை மக்களுக்கு தருவதும் என்னுடைய லட்சியமாக நான் செய்து கொண்டிருந்தேன். அதே போல் ஆசிரமம், அநாத ஆசிரமங்கள், பள்ளிக்கூடங்கள் இது போலலாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அது உள்ளே வர்ற நிர்வாகத்தை பொறுத்து, உள்ளே வர்ற நல்ல மனுஷானுங்களை பொறுத்து அது இருக்குது. ஏன்னா ஒரே ஒருவன் கஷ்டப்படுவதை விட அதை 10 பேராக பகிர்ந்து கஷ்டப்படும் போது கண்டிப்பாக வர்ற மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க முடியும். இதெல்லாம் நம்மளுடைய பீடத்துக்கான வந்த இடம்தான். வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. வேலைப்பாடு நடந்ததை நான் காட்டுறேன். குருவேஷானம் முழுக்க முழுக்க நம்ம லைவ் ப்ரோக்ராம் பாருங்கள். இது எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது கடைசி பகுதி. இது எப்படி பார்த்தாலும் லென்த் வந்து நமக்கு 200 மீட்டருக்கு பக்கம் இருக்கும். சரியா? குறைஞ்சபட்சம் 150 மீட்டராவது இருக்கும். அந்த கடைசியில் தெரியுது பாருங்கள்.
இந்த கடைசி பகுதி. குருவே சரணம். நம்ம இந்த பக்கம் பாருங்கள். இந்த பக்கம் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 மீட்டர் அந்த மாதிரி கிடைக்கலாம், அல்லது ஒரு 30 மீட்ரு அந்த மாதிரி கிடைக்கலாம். இது அகலத்துடையது. இதுதான் தார் ரோடு. இங்கே இது வந்து ஹைவேஸ் தார் ரோடு, 100 அடி ரோடு இது அகலம். ஆனாலும் இது போக்குவரத்து வந்து பஸ்ஸு டைமுக்கு தான் இந்த ரோட்டில் வருது. இதுங்க பாருங்கள், இந்த ரோட்டில் டைமுக்கான பஸ் தான் வருது. அங்கே ஊருக்கு நிறைய பஸ் வருது. இதுதான் முழுக்க முழுக்க நம்ம பீடத்துக்கான இடங்கள். குருவே சரணம். இங்கே பாருங்கள், நான் வண்டி ஓடுறதெல்லாம் காட்டுறேன். குருவே சரணம். அதாவது இந்த மரங்கள்லாம் ஏன் அறுத்தீங்கன்னு கேட்கலாம். இந்த மரம்லாம் வந்து ரோடு இடையூறாக இருந்தது. இப்போ எல்லாமே புதுமையாக கொண்டு வரப்போகுது. ஏன்னா இதெல்லாம் வந்து வெட்டப்பட்டு உடைக்கப்பட்டு கண்காணிப்பு இல்லாதனால எல்லாமே சரியான ஒரு அணுகுமுறையில் இருந்தது. அதனால் இதெல்லாம் எடுக்கப்பட்டது. நிறைய பேர் கேட்குறாங்க, மருத்துவன்றீங்க, மரங்களை அழிக்கலாமான்னு. மரங்களை நம்ம அழிக்கலை, முழுக்க முழுக்க புதிதாக உருவாக்குறோம். தேவையில்லாத மரங்களை மட்டும்தான் அகற்றி வருது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து நமக்கு இடங்கள் கொடுத்துருக்கு. குருவே சரணம். இது ஃபுல்லாக கடைசி பார்டராக எடுக்கப்பட்டு இதுக்குள்ளே நம்ம பாருங்கள் முட்டுங்க இருக்குது. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய பீடத்தில் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துக்கு மூலிகை வனத்தை உருவாக்குவதற்காக, மூலிகை வைத்தியசாலை உருவாக்குவதற்காக கொடுக்கப்பட்ட இடம். குருவே சரணம். நிறைய கல், எக்கச்சக்கமான வேலைப்பாடுகள் நடத்தணும். இதுக்கெல்லாம் அங்கங்கே கடவுளுடைய அனுகிரகத்தால் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். வர்ற மக்களுக்கு நம்ம எளிமையாக சிறப்பான வைத்தியங்களை கொடுக்கணும்னு சொல்லி நான் இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறேன். ஏன்னா அதுக்கான மூலிகைகளை தான் நம்ம இங்கே நட போகிறோம். இங்கே வந்தாலே உள்ளே நம்ம அங்கங்கே குடில் அமைச்சு இங்கே வந்தாலே உட்காந்தா அவங்களுக்கு அழகான ஒரு மாற்றத்தை உருவாக்குறதா நம்ம கொடுக்கணும். குருவே சரணம். இங்கே பாருங்கள், ஜேசிபி இயந்திரம் ஓடிக்கொண்டிருக்குது அருமையாக. குருவே சரணம். ஐயா வணக்கம். இவர் தான் நம்ம இந்த கட்டடத்தை எடுத்து கும்பிட்டுக்குங்க. இவர் தான் இந்த கட்டடத்தை எடுத்து செய்கிறாரு. லைவ்ல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. இவர் தான் இந்த கட்டடத்தை எடுத்து செய்கிறாரு. இவர் நல்லா சிறப்பாக செய்கிறாரு. இவர் செய்கிற கட்டடத்தையும் நம்ம பக்கத்தில் காட்டுறோம். குருவே சரணம். வணக்கம் சொல்லி.
வணக்கம் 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 குருவே.
குருவே.
இங்க பாருங்க, அருமையாக எல்லாம் வண்டி ஓடிட்டு இருக்கு. குருவே சரணம், குருவே சரணம். எல்லாம் லைனாக கல்லுகள் அடுக்கி, ஏன்னா ஆக்கிரமிப்பு, இடம் ஆக்கிரமிப்பு வேற யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக முழுக்க முழுக்க இது மாதிரி பண்ணிட்டு வருது. குருவே சரணம். பிரவீன், ஒரே நிமிஷம் எப்படி? எதுவும் பண்ணிடாதீங்க. குருவே சரணம். பாருங்க, கட்டட வேலைகள்லாம் நடக்குது. அதாவது இந்த இடம் வந்து ஊருக்காக ஒதுக்கப்பட்ட இடம். இந்த இடத்துல இங்கே பிளாட் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த இடத்த நம்மளுடைய வைத்தியசாலைகளை நோண்ட ஆரம்பிப்பாங்க சைட்லேருந்து. அதனால் நல்லா பக்கபலமாக பெரிய பெரிய பாறைகளெல்லாம் நம்ம உள்ள தூர்வாரி உடச்சி முழுக்க முழுக்க இதை கட்டி நம்மளுடைய பதிவில் நம்ம எப்பயும் நேர்மையாக எதை எதெல்லாம் செய்கிறோமோ அதை மட்டும் தான் காட்டுறோம். நம்மளுடைய தவசித்தர் ரகசியம் யூடியூப் சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இங்கே என்ன நடக்குதுன்றதை நம்ம நிறைய காட்ட முடியும். முழுக்க முழுக்க பாருங்கள், எப்படி பெரிய பெரிய பாறைகள்லாம் உடச்சி நமக்குள்ளே வந்து, ஏன்னா நீங்கள் கேட்கலாம், ஐயா 4-5 நாளாக நீங்கள் பதிவு போடலை அப்படின்னு. இந்த வேலைகள் நடந்துன்னு இருக்குது. இந்த வேலைகளை நம்ம வந்து பக்கம் இருந்து, நான் எப்பயுமே எந்த வேலையாக இருந்தாலும் பக்கம் இருந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறவன். அதனால் இது பக்கம் இருந்து நான் பார்த்துட்டு வரேன். கை கால் உழைப்புகள் நம்மளும் நம்ம பீடத்துக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படணும். காரணம், நிறைய பேர் கேட்குவாங்க, உங்களுக்கு அது சொத்து மதிப்பீடு ஆகுதேன்னு. நீங்கள் கோவிலாக கட்டப்படுறது எதுவும் ஒருவரால் ஆட்சி செய்ய முடியாது. ஒரு மன்னர் எப்படி பல பேர் அந்த இடத்துல மந்திரிகளை உருவாக்கி அதை ஆட்சி செய்கிறாரோ, ஒரு கோவிலும் அப்படிதான். 10 பேர்களை சேர்த்தி ஒரு குழுவாக நிறுத்தி அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த ஆட்சி செய்ய முடியும். அப்போ தான் அந்த நிர்வாகத்திறன் அருமையாக இருக்கும். எப்போதும் ஒரே நிலைப்பாடு, மூலிகைகளை வளம் காப்போம். எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள், எப்படி அழகாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். அற்புதமான கட்டடங்களை இது மாதிரி கட்டிட்டு அதுக்கு மேலே தான் வந்து காங்கிரீட்டு கல்லுகள்லாம் வைத்து மேலே கம்பி வேலிகளை அமைக்கிறது. இந்த பணிகள் நம்மளுடைய மூலிகை வைத்தியசாலைக்கும் மூலிகை மரங்களை நடுவதற்கும் போதுமான இடம் இது கடவுள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்.
அதே போல் இங்கே போர் அமைக்கிற பாயிண்ட்டு நல்ல பாயிண்ட்டாக கிடச்சிருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை அளிக்குது. இங்கே பாருங்கள் எப்படிலாம் கட்டடங்களை அமைப்பு கொடுக்குறாங்கன்னு. குருவே சரணம். இந்த மாதிரி கட்டட அமைப்புகள்லாம் இங்கே உள்ள ஆட்களை நம்ம வச்சு அழகாக வடிவமைச்சிட்டு வரோம். ஏன்னா அப்போ தான் இந்த இவ்வளோ பெரிய பாறையை வந்து யாராலையும் நகர்த்த முடியாது. யாரும் இந்த வீட்டு இடத்துக்காக சேர்த்த மாட்டாங்க. நம்மளுடைய பீடத்தை இடத்த அடுத்தவங்க ஆக்கிரமிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு நம்ம எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா மக்களுக்காக தான் நம்ம இயக்கிட்டு வரோம். நமக்காக மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றது தான் நம்ம பீடத்துடைய லட்சியம். நம்ம பீடத்தில் எண்ணற்ற பேர் உடல் உழைப்பு உழைக்கிறாங்க. இதில் நிறைய பேர் தவறாக கமெண்ட்ஸு ஐடி மாற்றி ஐடி மாற்றி போடுறாங்க. அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. ஏன்னா புறம் பேசல், பின்னாடி பேசுகிறவங்களை நம்ம முன்னாடி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வளர்றது தடுக்கப்படுதுன்னு அர்த்தம். அவங்க பேச பேச தான் அதுக்குள்ள உண்மைகள் வெளியே வரும். ஏன்னா இப்போ நம்ம பீடத்தில் எத்தனையோ பேர் என்னுடைய பாதத்தை தொட்டு வணங்கினவங்களே பின்னாடி போய் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. எடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆசிரியர்கிட்ட கல்வி கற்ற ஒரு மாணவன் பின்னாடி அந்த ஆசிரியரை அடிக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். ஆனால் அந்த ஆசிரியர் எல்லாரையும் நல்வழிப்படுத்துவராக தான் இருப்பார். சரியா? அதனால இந்த தவறாக ஐடி மாற்றி ஐடி மாற்றி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கலாம், இறைவன் ஒருவன் இருக்கிறார், அவர் அவர்களை பார்த்து கொள்ளுவார். அவர்களுக்கு எப்போதும் நாம் சாபமோ இல்லை அவங்க கெட்டு போயிடணுன்ற எண்ணமோ எனக்குள்ளே வந்தது கிடையாது. ஏன்னா எல்லாமே என் பிள்ளைகளாக தான் நான் நினைக்கிறேன். இந்த மூலிகை வைத்தியசாலைக்கு, இந்த மூலிகை தோட்டத்துக்கு யாரெல்லாம் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமோ, அதாவது மரக்கன்றுகளை என்னென்ன மூலிகை மரங்கன்று கொடுத்தாலும் இங்கே வைக்கப்படுது. தயவு செஞ்சு உலக நாடுகளில் இருக்கும் அனைவரும் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பட்டிக்காட்டில் ஒரு வில்லேஜில் இந்த இடம் அமைஞ்சதாக நினச்சிடாதீங்க. இது உலகத்தில் உள்ள அனைவரும் பார்க்கணும். ஏன்னா ஏராளமான செலவு. மக்கள் வந்து இன்னொன்று சொல்லிடுறேன், நம்ம இங்கே வைத்தியம் பார்க்குறவங்களுக்கு அந்த மருந்துக்கு மட்டும்தான் நம்ம காசு வாங்குறோம். இப்போ ஒருத்தர் தங்குறாரு அப்படின்னா ஒரு பாட்டில் 180 ரூபா. அந்த ஒரு பாட்டில் 180 ரூபாய்க்கு அவருக்கு 10 நாள் வருது அந்த மருந்தே. இப்போ அந்த 10 நாள் அவருக்கு ஒரு பெரிய மாற்றமே வந்திருக்குது. இன்னைக்கு 14வது நாள் பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்போ இங்கே எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீயாக பார்த்தோம்னா அந்த மருத்துவத்துக்கு மட்டும் காசு, அந்த மருந்துக்கு மட்டும் காசு வாங்கினா போதும். மற்றபடி அவங்களுக்கு செய்முறைகள் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணும்போது உலக நாட்டவர் அனைவரும் இங்கே வருவார்கள். அவர்களுக்காக நம்ம செஞ்ச சேவையாக நினச்சிக்கலாம். ஏன்னா கடவுள் யார் உருவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? கல்லா இருந்து மனிதனாக உருவெடுத்திருக்கிறார். அந்த மனிதர்கள் அரக்கர்கள், கயவர்கள், நயவஞ்சகர்கள், தேவர்கள், தெய்வங்கள் இப்படி பிறவியாக எடுத்திருக்கிறாங்க. அதனால் குருவேசானம் எல்லோரும் எந்த நிலையில் இருந்தாலும் தெய்வ நிலைக்கு வாங்க. தெய்வ நிலைக்கு வரும்போது தான் இது சரியான ஒரு வரும். குருவே சரணம். இது இந்த இடம் நிறைய பேர் இது எந்த இடம், ஊர் எப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தருமபுரி மாவட்டம், அரூர் வட்டம், கோ ஆண்டியப்பட்டி அப்படின்ற இடத்துல இருக்கு. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் அப்படின்னு மேப்பில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் காட்டிடும். நம்மளது வந்து ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் அப்படின்னு ஒரு பீடம் இயங்கி கொண்டு வருது. அந்த பீடத்துடைய இந்த இடத்துல குருகுலமாகவும், ஏன்னா நல்ல ஒரு ஒழுக்கங்கள் வேணும். என்னதான் அவங்க படித்தாலும், என்னதான் படித்தாலும் ஒரு குழந்தையை கூப்பிட்டு இந்த உலகத்தில் முதல் கடவுள் எது அப்படின்னா, சில பிள்ளைங்க வித்தியாசமான பதிலை கொடுக்குறாங்க. சரியா? அப்ப தாய் தந்தை தான் அப்படின்ற உணர்வுகளை நம்ம கொண்டு வரணும். ஒரு பிறந்த நாளா தாய் தந்தை பாதத்தை கழுவுங்க. உங்களுக்கு ஒரு சக்சஸ் வெற்றி நாளா தாய் தந்தை பாதத்தை தொட்டு வணங்குங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான தினமா தாய் தந்தை பாதத்தை தொட்டு வணங்குங்க. அவங்க தாய் தந்தை உங்களை வெறுத்தாலும் நீங்கள் அவர்களை வெறுக்க கூடாது. காரணம், உங்களை படைத்தது உங்கள் தாய் தந்தை தான். சரியா? இந்த உலகத்துக்கு உங்களை கொடுக்கப்பட்டது தாய் தந்தை தான். அதனால இந்த இடம் தருமபுரி மாவட்டம், அரூர் வட்டம், கொலகம்பட்டி பஞ்சாயத்து, கோ ஆண்டியப்பட்டி. முழுக்க முழுக்க இது மூலிகை வனமாக்குவதற்கும் மூலிகை வைத்தியசாலை பண்ணுவதற்காகவும் இது ஆயிட்டிருக்கு. எத்தனையோ பேர் உள்ள வந்து இதை பள்ளிக்கூடமாக பண்ணணும் அப்படி இப்படின்னாங்க. பள்ளிக்கூடம் உண்டு. எப்படின்னா குருகுலமாக. அதாவது என்னதான் நீங்க டிகிரி, எத்தனை வகையான டிகிரிகள் படித்தாலும் ஒழுக்கம் அப்படின்றது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் குழந்தைகளை எங்கெங்கேயோ வெளியில அனுப்பிச்சு படிக்க வைக்கிறாங்க, பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ. ஆனா எல்லாரு மேலேயும் நம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சு தான் அனுப்புறாங்க. அந்த நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள் இந்த காலத்தில். நிறைய பேர் சின்ன வயசுலேருந்தே நிறைய நோய்கள், என்னைக்கு விளம்பரத்தில் வரக்கூடிய அனைத்து பொருள்களையும் வாங்கி உண்ண ஆரம்பித்தார்களோ அப்போதே நோய் நொடிகள் வந்து விட்டது. நல்ல உப்பை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பல கம்பெனிக்காரங்கள் அந்த உப்பு வாங்கி பேக்கெட் பண்ணி அதை நிறைய ஒரு மாற்று மருந்துகளை கலந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டு தைராய்டு போன்ற பிரச்சனைகள் நிறைய உலக மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. மருத்துவர் இடத்துல ஆரம்ப காலத்தில் ஜோதிடர்கள் வந்து என்ன பண்ணாங்க, இந்த டைமுக்கு ஒரு குழந்தைய எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி பழகுனாங்க. இன்னைக்கு அதுவே அறுவை சிகிச்சையாக மாறிடுச்சு. இப்படி ஒவ்வொன்றும் ஆரம்ப காலத்தில் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணாங்க, 8 வயசில் கல்யாணம் பண்ணாங்க. அந்த 8 வயசில் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வயதுக்கு வந்து அவங்க 10 குழந்தை பெற்று எடுத்த காலங்கள் ஆரம்ப காலம். கேட்டால் சாப்பாட்டு முறைன்றாங்க. அப்போல்லாம் யார் சாப்பிட்டாங்க? 16 நாள் பட்டினியாக கிடந்தவங்க இருக்காங்க. வருஷ கணக்காக மழை இல்லாமல் நிறைய இறந்தவங்க இருக்காங்க. சரியா? இந்த உணவு அந்த உணவு இல்லை. மண்ணையும் பெண்ணையும் கெடுத்து விட்டார்கள். மண்ணையும் பெண்ணையும் கெடுத்து விட்டார்கள். சிறு வயதிலிருந்தே போனை கொடுக்க வேண்டியது, டிவியை காட்ட வேண்டியது, அதில் வரக்கூடிய கவர்ச்சிகளெல்லாம் பார்த்து பெண்ணு கெட்டு போச்சு. மண் எப்படி கெட்டுச்சுன்னா, நாங்கள் அந்த மருந்தை பயன்படுத்துங்க, காயில் பூச்சி புழு இருக்காது, இந்த மருந்தை பயன்படுத்துங்க, செடி சீக்கிரம் வளர்ந்துரும். இப்படி சீக்கிரம் வளரக்கூடிய உணவு மண்டலங்களை நம்ம உள்கொள்ளும் போது நம்ம சீக்கிரம் தானே இறந்து போகணும். இதெல்லாம் நமக்கு தெரியும், யாரோ தானே சாப்பிட போகிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய சுயநலத்துக்காக பண்ணதுனால இன்று நம்மளுடைய தமிழகம் மட்டுமல்ல, உலகமே உணவுல பல கோட்பாடுகள் வைத்து உலகமே சரிந்து கொண்டிருக்கிறது. வாழ்வு, அதாவது பிறப்பு இறப்பு பக்கத்துல தான் இருக்கு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தோடு இறக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உங்களுடைய உள்ள இருக்க பார்ட்ஸுகளையாவது, அதாவது உள்ளு உறுப்புகளையாவது மற்றவர்களுக்கு செலுத்த முடியும். அதை கவனமாக ஒருநிலைப்படுத்தி நீங்க நடைமுறைக்கு கொண்டு வாங்க. ஒருத்தரை வந்து நம்ம இலக்காரமாக நினைச்சிடக்கூடாது. சரியா? ஒருத்தரை இலக்காரமாக நினைத்திடக்கூடாது, கேவலமாக மதிப்பிடக்கூடாது. காரணம், ஜடை வளர்த்தி பெரம்பால் அடி வாங்கிய சிவனையும் கேவலமாக நினைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு உலகம் முழுக்கும் சிவனை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ஒருவரை வந்து சாதாரணமாக நம்ம எண்ணக்கூடாது. அந்த ஒருவரால் இந்த உலகமே பேசப்படும் நாள் வந்துவிடும். அதனால ஒருத்தர்கிட்ட ரொம்ப ஆணித்தரமாக இருந்துட்டு வெளியே போகும்போது அவர்களை பற்றி இழிவான வார்த்தைகளை சொல்றாங்க இல்லையா, அவங்க குடும்பங்கள் பல வேதனையை அனுபவிக்கும். அந்த மாதிரி அனுபவிக்கிறவங்களை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் யாரையும் எந்த வார்த்தைகளாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு மக்களுக்கு நான் சொல்லிட்டு வர்றது. இது முழுக்க முழுக்க மூலிகை மரங்கள் நடுவதற்காக தயார் பண்ணிட்டு வருது. நான் நம்பரை இதில் ஆட் பண்ணுறேன். 9487964778, 9487964778.
இது இந்த ஃபோன் பண்ணும்போது நான் தான் எடுப்பேன். சரிங்களா? குருவே சரணம். நான் எல்லாமே சுற்றி காட்டிட்டேன்ற ஒரு நம்பிக்கையில் நான் பாருங்கள். இது வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம். அதாவது அரூர்லேருந்து 4 கிலோமீட்டர், சேலத்துலேருந்து 60 கிலோமீட்டர். குருவே சரணம். இப்போ நம்மளுடைய எல்லைகளை வந்து பிரிக்க போகிறாங்க. இந்த எல்லையை பிரித்து நேரடியாக இது எடுக்க போகிறாங்க. குருவே சரணம். முழுக்க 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 நம்மளுடைய வைத்தியசாலை உலகம் போற்றப்படக்கூடிய இடமாக வரணும். சரிங்களா? அதே போல் இந்த மூலிகை வனம் மக்களை காக்கும் வனமாக இருக்க வேண்டும். அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஐயனுடைய அருள் பெறுங்க. இதுக்கு நான் இந்த மதத்தவர் அந்த மதத்தவர்னு பிரித்து பார்க்காதீங்க. மனிதனாக நம்ம முதல்ல இருப்போம், அதுக்கப்புறம் மகானாக மாறுவோம், அதுக்கப்புறமா நாம் இறைவனாக இறைவனடி சேருவோம். பாருங்க, பஸ்ஸு போகுது. குருவேசானம். பஸ் போகின்ற பாதை தான். முதலில் சிறந்த மனிதராக இருப்போம், பிறகு நல்ல மகானாக மாறுவோம், அதுக்கப்புறம் இறைவனடி சேரும்போது நாம் இறைவன் என்று சேருவோம். குருவேசானம். முழுக்க முழுக்க இங்கே பாருங்க, இங்கே தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். குருவேசானம். இந்த மரம் தான் நிழல் தருது. இதுதான் வெப்பாலை. இந்த மரத்தடியில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. குருவேசானம். ஏன்னா அங்கே வெளிச்சம் இல்லை, படிக்க முடியல. இது எந்த ஊர் நண்பரேன்னு கேட்டிருக்காங்க. ஐயா இது எந்த ஊர்? ஐயா இது எந்த ஊர்? ஐயா எந்த ஊர்? மீண்டும் ஒரு முறை தொலைபேசி எண் பதிவிடவும் சொல்லியிருக்காங்க. குருவேஷானம். 9487964778. குருவேஷானம். அதுவே வாட்ஸ்அப் நம்பர் கூட, காலிங் பண்ணுற நம்பரும் அதுவே. நீங்கள் ஃபோனும் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். குருவேஷானம். முழுக்க முழுக்க மூலிகை வனமாக நடுவதற்கு தயார் நிலை. எல்லாமே சரி பண்ணின்னு வருது. நமக்கு யார் யாரெல்லாம் மரங்கள், எந்த மரங்கள் கொடுத்தாலும் சரி, மூலிகை மரமாக அந்த அந்த காற்று உள்ளே வரக்கூடிய நோயாளிகள் அந்த காற்றை சுவாசம் பண்ணணும். 10 நிமிஷம் வந்து உக்காந்து எழுந்தாலே அவங்களுக்கு அந்த தெம்புகள் வர வேண்டும். அதற்காக முழுக்க முழுக்க நம்ம தயார் நிலை பண்ணிட்டு வரோம். மூலிகை வனமாக மூலிகை வைத்தியசாலை உருவாக்கிட்டு வரோம். முழுக்க முழுக்க மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இழிவா என்னடா இது இப்படி பேசுகிறானே, ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தின் சார்பாகவே இதை அமைச்சு வருது. இது வந்து தவசித்தர் ஹெர்பல்ஸ்ன்னு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போவும் நம்ம எண்ணற்ற மூலிகைகளை மக்களுக்கு கொடுத்துட்டு தான் வரோம். நம்ம வீடியோவில் உள்ள நிறைய காட்டியிருக்கோம். குருவே சரணம். ஒருவரை கூட ஒருவரை அவர் வந்து இந்த எளிமையாக இருப்பார். அவர் வந்து நீங்கள் யதார்த்தமாக அவரை ரொம்ப கேவலமாக நினச்சிடாதீங்க. அவர் கண்டிப்பாக ஒரு நாள் ஆகாத அருகம்புல்லும் ஒரு நாள் பூஜையில் வந்து நிற்கும். சரியா? அருகம்புல்லை காலில் மெரிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் பூஜைக்கு வீட்டில் முதல் பில்லு எதுக்கு வேணும்னா அருகம்புல்லு தான் தேவைப்படும். அந்த மாதிரி ஆகாததும் ஆகும் ஒரு நாள். எப்பேற்பட்டவரும் வரவேண்டிய சூழ்நிலைகள் வரும். குருவே சரணம். கடவுளுடைய அனுகிரகத்தால் எல்லா நலமும் எல்லோரும் நம்ம சேனலை பின்பற்ற அனைவரும் நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை வழிநடத்தக்கூடிய நேயர்கள் அனைவரும், அதே போல் தவறான கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களும் சரி, நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களும் சரி, எல்லோரும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ் எல்லோரும் இறைவனுடைய அருள் பெற்று, சித்தர்களுடைய அனுகிரகம் பெற்று, குருமார்களுடைய ஆசி பெற்று, தாய் தந்தை முன்னோர்களுடைய அனுசரணையோடு, எப்போதும் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தோடு பேரும் புகழ் பெற்று பெரிய வாழ்வு பெற்று வாழணும்னு சொல்லி நான் இறைவனை வேண்டுகிறேன். குருவே சரணம். எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது முன்ன வந்து வழி நடத்துங்க. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஆடு மாடுகளை மேய்த்து வாழ்ந்து வந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். 110 ஏக்கரா நம்ம தாத்தாவது இருந்தது. அதுக்கப்புறம் அங்கங்கே தாத்தாவை ஏமாற்றப்படுது. அவரும் அங்கங்கே கொடுத்துட்டு வராரு. அதுக்கப்புறம் எல்லா பகுதியும் 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் தாத்தா அப்போதெல்லாம் விற்கிறாரு. விற்றுட்டு ஒரு 7.5 ஏக்கரா ஒரு பகுதியாக வருது நமக்கு. அதில் அப்பா தலையெடுத்து அப்பா வந்து ரொம்ப நேர்மையானவர். அவர் தலையெடுத்து உடனே அதில் கொஞ்சம் இவங்க பக்கம் இருக்கிறவங்களாம் டார்ச்சர் பண்ணதுனால விற்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம அண்ணனுடைய தலையெடுப்புல ஒரு 4 ஏக்கரா போகுது. அதுக்கப்புறம் 3.5 ஏக்கரா நிற்குது. அதாவது அண்ணனுடைய தலையெடுப்புல 2 ஏக்கரா போகுது. அதுக்கப்புறம் 3.5 ஏக்கரா நிற்கிது. அந்த 3.5 ஏக்கராவில் தான் இத்தனை வருடங்கள் கழித்து நமக்கு பாதி கிடைச்சிருக்கு. இந்த பாதியில நீங்க ஆடு மாட்டுங்க, நீங்க உங்க பையன் இருக்கிறான், நீங்க ஏதாவது பெரிய அளவுக்கு இதில் ஏதாவது பண்ணுங்க, பள்ளிக்கூடம் கட்டுங்க அப்படின்னாங்க. நான் சொன்ன ஒரே வார்த்தை என் பஞ்சாயத்து மக்களுக்கு, என்னுடைய உலக மக்களுக்கு, என்னுடைய வியூவர்ஸ்களுக்கு, நான் இதில் மூலிகை வனத்தை போட போகிறேன். மூலிகை வனம்தான் இந்த இடத்த காக்கும், அதாவது மக்களை காக்கும். மூலிகை வனம் தான் மிகப்பெரிய அளவில் இது பேசும் பொருளாக கொடுக்கப்படும். முழுக்க முழுக்க மூலிகை வனமாக தான் இதை ஆக்கணும். இதில் மூலிகை வைத்தியசாலை போடும்போது மக்கள் வந்து பலனடையணும். சும்மா ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் மக்கள் பலனடையணும். ஒருத்தன் பிறக்கவே போகிறதில்ல. ஒருத்தங்க சொல்கிறாங்க இந்த இடத்துல பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் வீடு கட்டணும். இன்னும் மக்களுக்கே கல்யாணம் ஆகலை, பேர பிள்ளைங்களை பற்றி என்ன பேச்சு? அதனால் பல ஆயிரம் மக்கள் பலனடைகிறதுக்கு என்ன வேலையோ அதை தான் உலக மக்கள் செய்யணும். நான் அதை தான் செஞ்சுட்டு வரேன். இறைவனுடைய அருளால் எல்லாமே நன்மை அடையணும். எல்லா மக்களும் ஒன்றாக திரண்டு இந்த உலகத்தில் முடிஞ்ச வரையிலும் மரங்களை வெட்டுவதை தவிர்ப்போம், மரங்களை வளர்த்துவோம். மரங்களுடைய வேர் வழியாக வரக்கூடிய தண்ணி ஊற்று வழியாக, கிணறு வழியாக, போர் வழியாக வந்து நிறைய மக்களுடைய குறைகளை தீர்த்து கொண்டிருக்கிறது. அந்த மரங்கள் அனைத்து மரங்களுமே மூலிகை தான். அதனால் மனசோடு நான் சொல்கிறேன், என்னோடு ஒன்றாக சேருங்கள். இந்த ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தை நாம் அனைவரும் உலக மக்களுக்கு காட்டுவோம். குருவே சரணம். குருவழி நடப்போம், பெருவழியாக மாற்றுவோம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். நான் உங்களுக்கு எல்லாமே காட்டிட்டேன். இன்று இரவு அரசு என்கிற இளவரசுக்கும் சவி என்கிற சவிதாவுக்கும் திருமணங்கள் நடக்குது. நம்முடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில். உங்களுக்கு நான் நைட்டு நிச்சயதார்த்த இதுலேருந்து யதார்த்தமாக ஒரு பீடத்தில் எப்படி திருமணம் நடக்குது என்பதை நான் காட்டுறேன். அதை நீங்கள் பாருங்கள். நாளைக்கு விடிய கால பிரம்ம முகூர்த்தத்தில் தாலிக்கட்டு நடக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். குருவே சரணம். இப்போ நம்ம லைவை முடிச்சுக்கலாம். குருவே சரணம்.